ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து அவங்க மாமியார் குடும்பம் எல்லாருமே வந்து விஜயா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக போகிறாங்க. சத்யா வந்து மன்னிச்சிடுங்க அத்தை, தெரியாமல் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம விஜயா சும்மா இருப்பாங்களா? அவங்க எப்போ மாதிரி மதிக்காமல் அவங்கள வந்து கேவலப்படுத்தி தான் பேசுகிறாங்க. அதோட சரி மன்னிப்பு கேட்டிங்களா, உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை இருக்குல்ல, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுடுறாரு முத்து. நீங்கள் வீட்டுக்கு வாங்கம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவங்க வந்துட்டு என்னாலலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அப்பா வேறு ஊருக்கு போகணும்னு சொன்னார் அப்படிங்கவும் மீனா முழிக்கிறாங்க. சும்மாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை போய் நம்ம வேறு பஸ் ஏற்றணும்ல வா போகலாங்கிறாரு. அது மட்டும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட வேற அப்பாவோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்களா, அவர் வேற அவங்க ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டாராம், நம்ம வீட்டில் என்ன போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதோட விஜயா ஷாக் ஆகிடுறாங்க. பார்வதி ஒரு வேளை இவரும் அப்படி பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கவும் பார்வதியும் பண்ணாலும் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அவ்வளோதான், நம்ம விஜயா வந்து துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இன்னும் எவ்வளோ நாளுக்கு தான் சிறகடிக்க ஆசை இதெல்லாம் காமெடி அப்படின்னு நினச்சிட்டு நம்மளாம் சிரிக்க போகிறோம் அப்படின்னு தெரியல. அடுத்து வந்து விஜயா வீட்டுக்கு வந்தவொடனே வந்து ஹாப்பி ஆகிடுறாரு. மனோஜ் வந்து வாமா வாமான்னு உள்ள கூப்பிட்றாரு. இரு அம்மா உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஏன்டா அவங்களே வந்துட்டாங்க, ஏன் வர வேணாம் சொல்கிறேன்னு ரவி கேட்கவும் ஆரத்தி எடுத்து தான் வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மருமலை ஆரத்தி எடுத்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. அடுத்து உள்ளே வந்தேனே அண்ணாமலை சார் வந்து நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் கேஸ் வாபஸ் வாங்க மாட்டேன்னா அப்புறம் எப்படி வாபஸ் வாங்கினேன் அப்படின்னு கேட்கவும், நீங்கள் பேசிட்டு போனது கரெக்டுன்னு பட்டுச்சு, அதான் வந்து வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி வாங்கின காசு அவங்க காட்டிக்கவே இல்லை. இதை நீங்கள் முன்னாடியே பண்ணியிருக்கலாம், நான் வர தேவையில்லாமல் வக்கீலுக்கு ஒரு 5 லட்சம் செலவு பண்ணேன், அது எங்களோட போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லவும், என்னது இவங்க வக்கீலுக்கு 5 லட்சம் கொடுத்தாங்களா, தெரிஞ்சிருந்தால் 4 லட்சம் வரைக்கும் அடித்து பேசியிருப்பனே, ஏமாந்துட்டனே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மனசுக்குள்ளேயே புலம்புறாங்க. ஸ்ருதி இருந்துக்கிட்டு சும்மா இருக்காமல், ஏன் நான் வந்து வீட்டுக்கு கோச்சிட்டு போனப்போ நீங்கள் வந்து என்ன திட்டுனீங்க, இப்போ நீங்கள் மட்டும் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கவும் விஜயாவால் பதிலே சொல்ல முடியல. ஒன்றை உன் மாமியார் கேட்டாங்க, அவங்கள கேட்கணுன்னா அவங்க மாமியார் ஊரில் இருந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொன்னார். அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.